Welcome to my channel. சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கடைசி வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, மத்தவங்க வீடியோ ஷேர் பண்ணுங்க. நீங்க எனக்கு ஊக்கப்படுத்த முடியும். இந்த சேனல் லைக் பண்றது மூலியமா, சப்ஸ்கிரைப் பண்றது மூலியமாவும் தொடர்ந்து நல்ல வீடியோக்களை போடுறதுக்கு எனக்கு ஊக்கம் கிடைக்குங்க. வாங்க விஷயத்துக்கு போவோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நான் முதல்வன் ஸ்கீம் பத்தி பார்க்க போறோம். இப்ப கூட நீங்க செய்திகளை கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் தமிழ்நாட்டுல இருந்து குடிமைப்பணி தேர்வுல பாஸ் பண்ணிருக்காங்க, யூபிஎஸ்சி எக்ஸாம்ல பாஸ் பண்ணிருக்காங்க. என்னன்னா இந்த ஸ்கீம் வந்து எப்படி உதவி பண்றாங்கன்னா, இந்த போட்டித் தேர்வு எல்லாம் எழுதுறதுக்கு வந்து ஃப்ரீ கோச்சிங் கிளாஸ், தங்குறதுக்கு இடம், உணவுலாம் கொடுத்து இவங்க வந்து இந்த ஸ்கீம் மூலியமா உதவி பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன எதை படிச்சா எப்படி, எந்த வழியில படிச்சா எப்படி அடுத்த லெவலுக்கு ஜெயிக்க முடியும், அப்புறம் வந்து ஃப்ரீ கோர்சஸ் எல்லாம் பண்றாங்க. இப்ப டிகிரி முடிச்சவங்க, டிப்ளமோ படிச்சவங்க, ஐடிஐ படிச்சவங்க எல்லாம் மேற்கொண்டு கோர்ஸ் எல்லாம் படிக்கிற மாதிரி இருக்கும். அவங்களோட வேலைக்கு சம்பந்தமான கோர்ஸ் படிக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து ஃப்ரீ கோர்ஸ், பணம் கட்டி படிக்கிற கோர்ஸ் எல்லாமே இந்த வெப்சைட்ல இருக்கு. அதுக்கு வந்து அவங்க பயிற்சி எடுத்துக்க முடியும். அது மட்டும் இல்லாம இந்த அப்ரண்டிஸ்ங்கிறாங்கல்ல, தொழில் பங்குன பழகுனர் பயிற்சி, அதுக்கும் இங்க பெற முடியும். அந்த அப்ரண்டிஸ் எடுக்கிறப்பயே மாசம் உதவித்தொகை ஸ்டைபண்ட் கிடைக்கும். அது மூலியமா அவங்களோட வேலைவாய்ப்பு திறனை அதிகரிக்க முடியும். அதுக்கு இங்க இந்த வசதி இருக்கு. ஒருத்தவங்க வேலைக்கு போறதுக்கு ஒரு படிச்சு முடிச்சவங்களோ படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கோ ஒரு அடுத்த லெவல், அடுத்த நம்ம படிப்பு வேலைக்கு பெறதுக்கான எல்லா வழிகாட்டியுமே இங்க கிடைக்குதுங்க. கோர்ஸ் விஷயமாகட்டும், கோச்சிங் விஷயமா இருக்கட்டும், கோர்ஸ் ஆகட்டும், நல்ல நல்ல விதமான எல்லா விஷயமும் லைஃப்ல வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் இதுல இருக்குங்க. அதுக்கு தான் இந்த நான் முதல்வன் ஸ்கீமு. இதுல உள்ள முக்கியமான விஷயத்தெல்லாம் நான் சொல்றேன், மேலோட்டமா நான் பாக்குறேன். நீங்க பொறுமையா ஒரு இதையும் போய் பாருங்க. தெரியாத நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு நீங்க அவேர்னஸ் உருவாக்குங்க. இப்ப போய் நான் ஒண்ணு பாக்குறேன் பாருங்க. இப்ப பாருங்க, அப்ரண்டிஸ்ங்கிறத கிளிக் பண்றேன் பாருங்க. இந்த பாருங்க, இது அப்ரண்டிஸ். இப்ப பாருங்க, இது வந்து ஐடிஐ படிச்சவங்களுக்கு வந்து அப்ரண்டிஸ் கொடுக்குறாங்க. மாசம் 7000 ரூபாய் உதவித்தொகை தராங்க. இது ட்ரைனிங் எடுத்ததுக்கு அப்புறம் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. அடுத்தது பாருங்க, அன்எம்ப்ளாய்டு யூத் 5வதுல இருந்து 12வது வரையும் படிச்சவங்களுக்கு வந்து இது கொடுக்குறாங்க. மாசம் 5000 இருந்து 9வது வரையும் பயிற்சி கொடுத்து சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. அதுக்கு பிறகு அவங்க அடுத்த வேலைக்கு போறதுக்கு இந்த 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 பயிற்சி வந்து ரொம்ப உதவியா இருக்கும். அடுத்தது பாருங்க, கிராஜுவேட் அப்ரண்டிஸ், டிகிரி முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க, இன்ஜினியரிங் முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். மாசம் 8000 இருந்து 9000 வரையும் கிடைக்கும், உதவித்தொகை கிடைக்கும். அவங்க வந்து இந்த சர்டிஃபிகேட் அப்ரண்டிஸ் முடிச்ச பிறகு அடுத்த வேலைக்கு போறதுக்கு இந்த பயிற்சி ரொம்ப உதவியா இருக்கும். இது எல்லாமே இந்த பிஎம் இன்டர்ன்ஷிப் ஸ்கீம் பாருங்க. 10வதுக்கு மேல படிச்சவங்களுக்காக ஐடிஐ பாலிடெக்னிக் முடிச்சவங்க, இதுல கிராஜுவேஷன் முடிச்சவங்க இதுல பண்ணலாமா? 21 வயசுல 24 வயசு இருக்குமா? இதுக்கு வந்து மாசம் 5000 ஸ்டைபண்ட் கிடைக்குமா? ஸ்டைபண்ட் கிடைக்குமா? இது தேவைப்படுறவங்க பதிவு பண்ணிக்கலாம். இது வந்து அப்ரண்டிஸ் பத்தி கொடுத்துருக்காங்க.
இந்த பாருங்க, மென்டர்ஸ். மென்டர்ஸ்னா வழிகாட்டிங்க. எப்படின்னா இப்ப வந்து ஒரு துறையில சாதிச்சவங்க, ஒரே லெவலில் வின் ஜெயிச்சவங்களாம் இதுல பதிவு பண்ணிப்பாங்க. நல்ல ஒரு லைஃப்ல ஜெயிச்சு ஒரு இடத்துக்கு வந்தவங்க இதுல பதிவு பண்ணி வழிகாட்டியா பதிவு தன்னை பதிவு பண்ணிக்கிட்டு மாணவர்களுக்கு வந்து career guidance கொடுப்பாங்க. அதுக்கு தான் மென்டர்ஸ்ங்கிற அவங்க வந்து பதிவு பண்ணிக்கிறதுக்காக அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து நிழல் திருவிழா இருக்கு பார்த்தீங்களா? நிழல் திருவிழானா இப்ப வந்து சில பேர் படிக்கிறப்ப சில சாதனங்கள், அறிவியல் கருவிகள்லாம் கண்டுபிடிப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து ஊக்கப்படுத்துறதுக்காக நிழல் திருவிழா வச்சிருக்காங்க. அவங்க பங்கெடுத்து அந்த அளவுக்கு ஒரு ஆர்வம் உள்ளவங்க பங்கெடுத்து தன்னோட கண்டுபிடிப்பை வந்து அவங்களுக்கு வந்து அவங்க ஊக்கப்படுத்தி தன்னோட கண்டுபிடிப்பை வந்து அவங்க ஊக்கப்படுத்துறதுக்காக வச்சிருக்காங்க. அது மூலியமா அவரோட கண்டுபிடிப்புக்கு வந்து ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். படிக்கிறப்பயே அந்த அறிவியல் கண்டுபிடிப்புகளை வந்து அவங்களோட அதான் அதை வந்து ஊக்கப்படுத்துறதுக்காக வச்சிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட்லாம் இவங்க பண்ணலாம் இந்த இதுல வந்து இந்த நிழல் திருவிழா மூலியமா. அப்புறம் ஸ்கில் ஆப்பர்ச்சுனிட்டினா அந்த ஃப்ரீ கோர்ஸ், ஸ்கில் ஆப்பர்ச்சுனிட்டி பார்ப்போம் பாருங்க. நிறைய கோர்ஸ் இருக்கும். இந்த பாருங்க, இப்போ வந்து ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கோர்ஸ் இருக்கு. இன்ஜினியரிங் டெக்னாலஜிஸ் படிச்சவங்களுக்கு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், இப்போ இன்டர்வியூ போடுறப்ப வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில் இம்ப்ரூவ் பண்ற மாதிரி இருக்கும். இன்டர்வியூ எப்படி கிளியர் பண்றது, அதுக்கு தகுந்த மாதிரி course, free course, online course, ஏகப்பட்ட கோர்ஸ் இருக்குங்க. சிவில் இன்ஜினியரிங் சம்பந்தமான கோர்ஸ், மெக்கானிக்கல் சம்பந்தமான கோர்ஸ், மேனுஃபேக்சரிங் சம்பந்தமான கோர்ஸ், பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸ் சம்பந்தமான கோர்ஸ், யாருக்கு எந்தெந்த கோர்ஸ் தேவையோ அதெல்லாம் போய் உள்ள போயிட்டு நீங்க ஆன்லைன்லயே படிச்சுக்கலாம். இப்போ கிளிக் பண்றேன் பாருங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்க, இது வந்து உங்களுக்கு எந்த கோர்ஸ், இன்ஜினியரிங் படிச்சீங்களா, ஆர்ட்ஸ் சயின்ஸ் படிச்சீங்களா, ஃப்ரீ கோர்ஸ் வேணுமா, பெய்டு கோர்ஸ், பணம் கட்டி படிக்கிற கோர்ஸ் வேணுமா, ஆன்லைன்ல வேணுமா, ஆஃப்லைன்ல வேணுமா, நீங்க சர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த கோர்ஸ் நீங்க வந்து எடுத்து படிச்சுக்கலாம். உங்களுக்கு தகுந்த கோர்ஸ் நீங்க செலக்ஷன் பண்ணி படிச்சீங்க. உங்களுக்கு எது வேலை வாய்ப்புக்கு எது முக்கியமோ, உங்களுக்கு எது தேவை விரும்புறீங்களோ, உங்க படிப்புக்கு தகுந்த கோர்ஸ் நீங்க முடிவு எடுக்கலாம். ஹோமுக்கு வந்துடுறேன். இதை பாருங்க, ஃப்ரீ கோர்ஸ், அதை பெய்டு கோர்ஸ் அதான் சொன்ன மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே பாருங்க, இந்த பாருங்க, இதோட அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அலுவலகத்தோட ராணுவத்தோட அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோன் நம்பர் இருக்கு பாருங்க, ஃபோன் பண்ணி டவுட் கேட்டுக்கலாம். எது போட்டி தேர்வு சேரணும்னா இந்த கோச்சிங் கிளாஸ் சேர்றதுக்கு நம்பர் கொடுத்துருக்காங்க. நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்க வந்து டவுட்லாம் கேட்டுக்கலாம். ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. இதுல உள்ள கொஞ்சம் பாருங்க, naanmudhalvan ஸ்கூல்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் தான் லாகின் பண்ணி பார்க்கறதுக்காக வச்சிருக்காங்க. கல்லூரி கனவுகள்லாம் இந்த மேற்படிப்புகள் என்னென்ன மேற்படிப்புகள் இருக்குங்கிறது ஒரு ஃபைல் டவுன்லோட் ஆகும். அதை எடுத்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
மேலும் வந்து இப்போ கூட போயிட்டு இருக்கு. இப்போ வந்து நீங்க வந்து போட்டித் தேர்வுல எதுக்கு ரயில்வே, பேங்கிங் இந்த கோர்ஸ் ஃப்ரீ கோச்சிங் எடுக்கணும்னா இப்போ விளம்பரம் வெளியிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க அதுல பதிவு பண்ணி ஃப்ரீ கோச்சிங் கிளாஸ் எடுத்துக்க முடியும். தங்குறதுக்கு இடம், சாப்பாடு எல்லாம் கொடுத்துருவாங்க. நீங்க படிக்கிறது மட்டும் தான் உங்களோட வேலை. அதுக்கு வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணணும். என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணாதான் அந்த நீங்க அந்த கோச்சிங் கிளாஸ் ஜாயின் பண்ண முடியும். அது கூட விளம்பரம் ஓடிட்டு இருக்கு. அந்த விளம்பரம் தான் இப்போ வந்து இருக்கு பாருங்க. Naan Mudhalvan residential coaching programme for SSC, railway and banking notification பாருங்க. அதுக்கு தான் விளம்பரம் ஓடிட்டு இருக்கு. இந்த இதுல தகவல் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்க தகவல் எடுத்துக்கலாம். டேட் இருக்கு. நீங்க இப்போ டைம் இருக்கு, நீங்க பதிவு பண்ணிக்கலாம். அது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணா உங்களுக்கு வந்து அந்த ஃப்ரீ கோச்சிங் கிளாஸ் கிடைக்கும். சரிங்களா? அது இருக்கு. ஒரு ஒரு காலத்தை நீங்க பொறுமையா இப்ப உள்ள போய் ஒரு வருஷம் பாருங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை தேடுறவங்களுக்கு, கோச்சிங் கிளாஸ் சேர்றவங்களுக்கு எல்லாமே இங்க வசதியா நிறைய விஷயங்கள் சொல்றாங்க, கொடுத்துருக்காங்க. இல்ல கம்பெனி எல்லாம் பதிவு பண்ணிக்கிறாங்க. அந்த கம்பெனி ஜாப்ஸ் கொடுக்குறவங்க எல்லாம் பதிவு பண்ணிப்பாங்க. அவங்க எல்லாம் கம்பெனி டைப் வச்சிருக்காங்க. பெரிய பிரைவேட் கம்பெனி டைப்லாம் வச்சிருக்காங்க. ஒரு வேலை வாய்ப்பு பெறுவதற்கான அனைத்து வகையான வழிகளும் இங்க வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க வந்து அது எல்லா லிங்க்லயும் பார்க்கணும் போயிட்டு. நீங்க போயிட்டு நான் இதுல கிளிக் பண்ண naanmudhalvan residential கோச்சிங்ல கிளிக் பண்றேன். இந்த பாருங்க, விளம்பரம் வந்துருக்கு பாருங்க. Naan Mudhalvan residential coaching for SSC and railway banking. தங்க இடத்தோட கோச்சிங் கொடுக்குறாங்களாம். தங்கி படிக்கிறது, ரயில்வே போட்டி பேங்க் வேலைக்கு போறதுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு அவங்க வந்து விளம்பரம் வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைப்பாங்க. அந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணா அவங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயா கோச்சிங் கிளாஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க தங்க இடத்தோட. அதுக்கு டேட்டு தான் கொடுத்துருக்காங்க. பாருங்க, SSC staff selection commission exam, railway exam, bank exam. இதுக்கு வந்து ஒரு பரீட்சை வைப்பாங்க. அதுக்கு வந்து 6 மாசம் ட்ரைனிங் கொடுப்பாங்களாம். மொத்தம் வந்து மொத்தம் 1000 பேருக்கு கோச்சிங் கொடுக்க போறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் தேர்ந்தெடுக்க போறாங்க. ஏஜ் வந்து 21 வயசுல 29 வயசு இருக்கணும். கேஸ் இந்த மாதிரி ரிலாக்ஸ் உண்டு. கேஸை பொறுத்து ரிலாக்ஸேஷன் உண்டுங்க. ஏஜுக்கு ரிலாக்ஸேஷன் உண்டுங்க. அது கொடுத்துருக்காங்க பாருங்க. நீங்க டவுன்லோட் பண்ணி இந்த ஃபைலை பாருங்க. இந்த பாருங்க, இது வந்து வந்து 28 ஏப்ரல் 28 விளம்பரம் வந்துச்சு. நீங்க லாஸ்ட் டேட் வந்து அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் வந்து மே 13/5, 13/5 வரையும் நீங்க அப்ளை 15/2025 அப்ளை பண்ணலாம். எல்லாரும் கொடுத்துருக்காங்க பாருங்க. டெஸ்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைப்பாங்களாம், 1 மணி நேரம் வைப்பாங்களாம், 100 கொஸ்டின் வைப்பாங்களாம். அது general intelligence, reasoning, general awareness, cognitive aptitude, English comprehension எல்லாமே இது வந்து கேள்வி வரும். இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டா உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ கோச்சிங் கிளாஸ் கிடைக்குங்க. அதாங்க கொடுத்துருக்காங்க. நான் வெளியில பேக்ல வந்துடுறேன். ஒரு ஒரு காலமாய் பாருங்க. இது வந்து ஒரு வேலைவாய்ப்பு உருவாக்குறதுக்கு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்னென்ன தேவையோ அனைத்துக்கும் இருக்கு. அவங்க தகுந்த மாதிரி அவங்க படிப்புக்கு தகுந்த மாதிரி இல்ல கோச்சிங் கிளாஸ் எல்லாம் பெற முடியும். மத்தவங்களுக்கு தெரியாதவங்களை சொல்லி அவேர்னஸ் உருவாக்குங்க. என் சேனலை தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.